ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஒரு சூப்பரான கோயில் திருப்போரூரில் உள்ள கந்தசுவாமி கோயில். இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் வருது. இந்த முருகன் கோவில் அவ்வளவு வைப்ரேஷனாக நமக்கு தரும். நல்ல பாசிட்டிவிட்டியை நம்ம ஃபீல் பண்ண முடியும். மாமல்லபுரத்துலேருந்து தாம்பரத்துக்கு போகிற பஸ் எல்லாமே திருப்போரூரில் தான் வந்துட்டு போகும். வண்டலூர்லேருந்தும் திருப்போரூருக்கு டைரெக்டாக பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நாங்கள் இந்த தடவை பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தோம் கோவிலுக்கு. மாம்பாக்கத்துலேருந்து திருப்போரூர் நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு வந்தோம். இந்த கோயிலில் அவ்வளவு அழகாக இருக்கும் சுவாமி. எல்லாரும் வந்து வெத்தலை தீபம்லாம் ஏற்றி வழிபட்டுட்டு இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதனால ஜஸ்ட் பிரகாரத்தில் மட்டும்தான் நான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். மார்னிங் 6:30லேருந்து 12:30 வரைக்கும் கோயில் ஓப்பன் ஆகிருக்கும். ஈவினிங் 3:30 to 4க்கு ஓப்பன் பண்ணிவிடுவாங்களாம். நைட்டு 9 வரைக்கும் கோவில் ஓப்பனில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கும். இங்கே உள்ள அம்பாள் தெய்வானை அம்மன். இந்த தெய்வானையை நம்ம பிரதர்ஷனம் பண்ணி வரப்போ சரஸ்வதிக்கும் ஒரு சின்ன விக்கிரகம் இருக்குது. ஸோ நவராத்திரி சமயத்தில் சரஸ்வதிக்கு அர்ச்சனை பண்ணுறதுனாலும் இவங்கள்ட்ட சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய தெப்பமும் இருக்குது.